ஸ்டேட் இன்றைக்கி நம்ம பார்க்குடி லேண்டு வெரி வெரி லோ பட்ஜெட்டில் சான்ஸே கிடையாதுங்க குடிமங்கலத்துக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக ஒரு மூணு ஏக்கர் மூன்றரை ஏக்கருங்க மூன்றரை ஏக்கரு ஜல ஜலமுலையில் கிணறு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி வந்து பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு வந்துருக்குதுங்க இந்த லேண்டெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணிங்கன்னா லோ பட்ஜெட்டில் லேண்ட் வாங்குறதுங்கிறது சாத்தியமே கிடையாதுங்க இந்த லேண்டுக்கு பிஏபி வாட்டர் அவைலபிளாக இருக்குதுங்க அதே மாதிரி பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டரு தான் லேண்டுக்கு வந்துடலாங்க அது மெட்டல் ரோட் பேஸ்லேருந்து திரும்பினீங்கன்னா அப்படியே லேண்டு பண்ணி காட்டுறேன் பாருங்க அந்த கார் வருங்க அது மெயின் ரோடுங்க தெரியுதுங்களா கார் போகிறது அதுதான் வந்து மெயின் ரோடுங்க போலவாடி டு உடம்புலப்பேட்டை ஓர மெயின் இருந்து ஒரே ஒரு பூமி ரெண்டாவது பூமி அந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆகிருக்குது பக்கத்தில் எல்லாமே சாலைகள் தென்னந்தோப்பு அதே மாதிரி பண்ணக்குட்டை நிறைய இருக்குதுங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டமடம் அப்படிங்கிற பெரிய நால் ரோடு ஜென்சன் நியர்பைலேயே இருக்குதுங்க நீங்கள் எங்கே வேணாலும் சுற்றி பார்க்கலாம் மூணு மாதம் நாலு மாதம் சுற்றி பெட்ரோல் செலவு பண்ணி ஒரு மன வளச்சலக்கே ஆளையிருப்பீங்க ஒரு சிலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் ஐம்பத்தஞ்சு லட்சம்னு சொல்லிகிட்டு இருக்காங்க இந்த பூமியோட பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரு ஃபைனல் ப்ரைஸாக முப்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வந்து பண்ணி கொடுத்துட்லாங்க ஜாலா மூலையில் கிணறு அருமையான செம்மண் பூமி பாருங்க இது வந்து வடகோடுங்க இந்த மொழி போது வருங்க இந்த வீட்டுக்கு பின்னாடியே போது நேரம் அப்படியே கிழக்கு போய் வடக்கு திரும்பிடுங்க அது அந்த ஜல மூலையில் ஒரு கிணறுங்க இந்த லாஸ்ட் கிழக்கோடு பவுண்டரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடு ஒன்று தெரியுது வருங்க அந்த வீடு தான் டெம்பர் சைல் வந்து பார்த்தீங்கன்னா வரும் கல் போட்டிருக்காங்க வருங்க அதை உங்களுக்கு இதுக்கு வர்ற தடம் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க இதுதான் தடம் பஞ்சாயத்து தடம் ஐம்பது அடி தடங்க உங்களுக்கு தடம் நீங்கள் டாரஸ் லேரி ரெண்டு லேரி வந்து போகலாம் அளவுக்கு தடை சௌரி நல்லா இருக்குது ஸோ இந்த லேண்டை நீங்கள் பார்க்கணுன்னா கீழேயே நம்பர் கொடுத்துருக்குறேன் நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க அந்த லக்கி மேன் நீங்களாக இருந்ததுன்னா உடனடியாக வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி புக் பண்ணிக்கோங்க நேரில் வந்து லேண்டை பாருங்க பிடிச்சதுன்னா உடனடியே கிரையை பண்ணிக்கலாங்க நல்ல லேண்டு இந்த லேண்டுக்கு நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வர மாதிரி இருந்தால் பொள்ளாச்சி பொள்ளாச்சி டு குடிமங்கலம் ரோடு ஜங்ஷன் அதேமாதிரி திருப்பூர் இருந்தால் பல்லடம் வந்து பல்லடம் டு உடம்பேட்டை ஓர வழியில் வந்தீங்கன்னா குடிமங்கலம் ரோடு ஜங்ஷன்லேருந்து ரொம்பவே பக்கத்துலேயே இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்குதுங்க ஸோ கண்டிப்பாக லேண்ட் பிடிக்குன்னு நினைக்கிறேன் பிடிச்சிருந்தேன் அந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன் நன்றி வணக்கம்